வணக்கம். சோதிடத்தில் ஹோரை ஹோரையை பற்றி, ஹோரா சமஸ்கிருதத்தில் வந்து ஹோரா, தமிழில் ஹோரை. ஹோரைனா அவர் ஒன் ஒரு மணி நேரம். இதை பற்றி வீடியோ நான் போட்டிருக்கிறேன். எப்படி கால்குலேட் பண்ணுறது, எது எது நன்மை செய்யும், பொ பொதுவாக எல்லா ஹோரையுமே சில ஒரு சில காரியங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதை பற்றிலாம் ஏற்கனவே வீடியோ போட்டேன். அந்த வீடியோவில் வந்து அதுக்குரிய டேபிள் போடுறோன்னு சொல்லியிருந்தேன். அதனால் அது சில நண்பர்கள் அதை திரும்ப திரும்ப கேட்டது என்ன டேபிள் போடலை அப்படின்னு மாதிரி எனக்கு மெசேஜ் வந்தது. ஒரு ஆஃபீஸர் ஃபோன் பண்ணி அதை நீங்கள் போடுங்கிற மாதிரி சொன்னதுனால அதை தயார் பண்ணி இந்த வீடியோவில் போடுறேன். அதை பற்றிய விவரங்களும் சொல்கிறேன். ஏற்கனவே நம்ம இதை பற்றி பேசிட்டோம். ஒவ்வொரு கிழமைகளும் ஆரம்பிக்கும்போது சூரிய உதயம் ஆறு மணி. இப்போ நான் போட்டிருக்க டேபிளும் சூரிய உதய நேரம் ஆறு மணின்னு கணக்கு வச்சு போட்டிருக்கிறேன். நீங்கள் உங்கள் ஊரில் அன்னைக்கு காலையில் சூரிய உதய நேரம் நார்மலி இது இதில் கேலண்டர்லேயே இருக்கும். இல்லைனா நீங்கள் வெப்சைட்டில் போட்டு செக் பண்ணிக்க வேண்டியது இன்றைக்கி என்ன எத்தனை மணிக்கு சூரிய உதயம் ஆரம்பிக்குது. ஏன்னா இப்போ வெயில் காலம் நீ போக போக அஞ்சரைக்கெல்லாம் சூரிய உதயம் ஆரம்பிக்கும். அப்படின்னா இங்கே ஆறு டு ஏழுன்னு போட்டால் அஞ்சரை டு ஆறரை, அரை மணி நேரம் முன்னாடி சூரிய உதயம்னா அரை மணி நேரம் நீங்கள் எல்லாத்துலேயும் முன்கூட்டி போட்டுக்கணும். குளிர் காலத்தில் ஆறரை, டெல்லி மாதிரி இடத்துல ஆறே முக்கால் ஏழு மணி கூட சன்ரைஸ் ஆகும். அப்போ ஆறு டு ஏழுங்கிறத வந்து ஏழு டு எட்டாக மாற்றிக்கணும், ஒரு மணி நேரம் லேட்டாக. சூரிய உதய நேரம் வந்து ஆறு மணின்னு வச்சு இந்த டேபிள் போட்டிருக்கிறேன். இந்த டேபிள் சைடில் பாருங்கள் தெரியுது. ஸோ சூரிய உதய நேரம் இந்த ஆறு மணிக்கு முன்னாடி எவ்வளோ நேரமோ வந்ததோ அது மாதிரி எல்லாத்துலேயும் அந்த முன் அந்த டயத்தை கழிச்சிக்கணும். லேட்டாக வந்ததுன்னா இந்த ஆறு மணிலேருந்து அதை கூட்டிக்கணும். அது மாதிரி ஒரு ஒரு மணிலையும் அதை கூட்டிக்கணும். கூட்டிக்கிட்டிங்கன்னா இது கரெக்டாக வரும். அண்டு ஞாயிற்றுக்கிழமை சண்டே சூரியன் வந்து சூரிய உரை ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிறுங்கிறது சூரியன், திங்கள்ங்கிறது சந்திரன். ஸோ திங்கக்கிழமை காலையில் சூரிய உதய நேரம் வந்து சந்திர உரை, புதன்கிழமை காலையில் புதன் உரை, செவ்வாய்க்கிழமை காலையில் செவ்வாய் உரை மங்கள், புதன்கிழமை காலையில் புதன் உரை, வியாழக்கிழமை காலையில் குரு உரை, குரு வியாழன் ரெண்டு ஒன்று தான். வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர உரை, சுக்கிரன் வெள்ளி எல்லாம் ஒன்று தான். சனிக்கிழமை காலையில் சனி பகவான் உரை, சனி உரை. அதை ஏற்கனவே சொன்னேன். இப்போ ஞாயிறு உரை ஆரம்பித்த உடனே ஒரு மணி நேரம் அது முடிஞ்ச பிறகு கேலண்டரில் தேதியில் பின்னோக்கி போங்க. ஞாயிறுக்கு பின்னாடி சனிக்கிழமை, அதுக்கப்புறம் வெள்ளிக்கிழமைனா சுக்கிர உரை அடுத்து வரும். சுக்கிரன் உரை முடிஞ்ச உடனே சுக்கிரங்கிறது வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கு பி பின்னாடி ரிவர்ஸில் போனீங்கன்னா வியாழன், புதன். அப்போ அதுக்கு அடுத்து வர புதன் வர வரும். இது இந்த கணக்கு ஏற்கனவே நான் சொல்லிட்டேன். அது இருந்தாலும் இந்த டேபிள் வேணும்னு கேட்டனால அதையும் போட்டிருக்கிறேன். ஒரு ஒரு இதுவும் என்ன முக்கியத்துவம். சூரியன்னா வீரியமானது. சூரிய ஓரையில் என்னென்ன செய்யலாம்? அது ஆற்றல், பலம், ரொம்ப வீரியமானது. அதனால் அரசியல் சம்பந்தமான வேலை, நீதிமன்றம், அரசியல்வாதிகள்கிட்ட போய் பேசுகிறது, இதெல்லாம் வந்து சூரிய ஓரையில் பண்ணுறது நல்லது. சரி, ச சூரிய ஓரை ஞாயிற்றுக்கிழமை பெஸ்ட்டு. சரி, ஞாயிற்றுக்கிழமை லீவு நாளாக இருக்கே, மற்ற நாள் என்ன பண்ணுறோம், அது இருக்குது. இப்போ சப்போஸ் அதிகாரிகளை சந்திக்கிறது, டெண்டர் ரிலேட்டட், அதாவது கவர்மெண்ட் ரிலேட்டட், இதெல்லாம் நீங்கள் பண்ணுறது சூரிய ஓரையில் பண்ணலாம். சூரிய ஓரையில் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூணு நாள் சூரிய ஓரை இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி அரசு சம்பந்தமான செய்கிறது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இது என்ன, வெள்ளி சனிக்கிழமை வந்து சூரிய ஓரையை பயன்படுத்துறது கொஞ்சம், ஏன்னா வெள்ளி வந்து அதாவது சுக்கிரன் வந்து சன் சூரியனுக்கு எதிரியானவர். அதனால் சனி பகவான் ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அதனால் அந்த நேரத்தில் சூரிய ஓரையில் அரசு துறை, அரசியல், அரசு இந்த மாதிரி வேலைகள் செய்கிறது நல்லதில்லை. இதுதான் அதுக்குரியது. சூரியனுக்கு வந்து மாணிக்கக்கல் போடணுங்கிறத பற்றி கூட அது ஜெம் இது வந்து நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். சரி, ரெண்டாவது சூரியனுக்கு அடுத்து ஞாயிற்றுக்கிழமை வர்றது இதே ஆர்டரில் எல்லாம் வரும். சுக்கிர ஓரை அதே ஆர்டரில் வரும். சுக்கிர ஓரை சுக்கிர ஓரை வந்து வெள்ளிக்கிழமை முதல்ல வரும், அது நம்ம பேசிட்டே ஏற்கனவே. இங்கே ஞாயிற்றுக்கிழமை ரெண்டாவதாக வருது, சூரியனுக்கு அப்புறம் சுக்கிர ஓரை. அழகு, சேர்ந்து இருக்கிறது, ஒரு ரெண்டு பேர் நாலு பேர் சேர்ந்து இருக்கிறது, இந்த மாதிரி மெட்டீரியல் வா அதாவது உலக வாழ்க்கை, லௌகிக வாழ்க்கை, அது சம்மந்தப்பட்டது. இதுக்கு வந்து அது மட்டும் இல்லை, சுக்கிர ஓரை வந்து நன்மை கிடைக்கிறது எல்லாமே. ஏன்னா நம்மளுடைய வாழ்க்கை தத்துவத்தில் தேவையான நன்மைகளுக்கு வந்து சுக்கிரன் வந்து முக்கியமான. சுக்கிர ஓரை பொதுவாகவே நன்மையாக தான் இருக்கும். குறிப்பாக திருமணம், காதல், இந்த மாதிரி வேலைகளுக்கும், இசை, கலை, நடனம், அந்த மாதிரி பொழுதுபோக்கு, இந்த மாதிரி அம்சங்களுக்கும், பொதுவான சந்தோஷம் கொடுக்கக்கூடிய எந்த விஷயத்துக்கும் சுக்கிர ஓரை பயன்படுத்த நல்லது. சுக்கிர ஓரை உங்களுக்கு புதன், வெள்ளிக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை. சனி பகவான் வந்து அவருக்கு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதனால் வெள்ளிக்கிழமை அவருடையது கரெக்டு. சனிக்கிழமையும் புதன்கிழமையும் சுக்கிர ஓரை விசேஷமான பலனை கொடுக்கும். இந்த நல்ல பலன் அடையிறது, ஒரு கூட்டு சேர்ந்து பண்ணுறது, அந்த மாதிரி இதுக்கு எல்லாமே வந்து இந்த சுக்கிர ஓரை பய பயனாக இருக்கும். அப்புறம் இது வந்து சுக்கிர ஓரை வந்து ஞாயிற்றுக்கிழமை பயன்படுத்துறது விசேஷம் இல்லை.
சுக்கிரன் வந்து வைரம். ஜெம்மாலஜி பற்றி நம்ம தனியாக பேச போகிறோம். இப்போ சுக்கிரனுக்கு அப்புறம் ஞாயிற்றுக்கிழமை வர்றது புதன் வரை, புதன்கிழமை மொதல் வர்றதும் புதன் வரை, சூரிய உதய டயத்தில் வர்றதும் புதன் வரை. இந்த டேபிளில் பார்த்தீங்கன்னா இப்போ நீங்களே புரிஞ்சுக்கிடுவீங்க. அது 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 கலரும் வந்து அதுக்கு ஒரு காரணம் இருக்குது. மாணிக்கக்கல் வந்து சிவப்பு கல், அதனால் அதை சிவப்பாக போட்டிருக்கிறேன். முத்து, சந்திரனுக்கு வந்து முத்து, அது வெள்ளையாக இருக்கணும். வெள்ளையாக போட்டால் ஒன்றும் தெரியாததுனால கிரே கலரில் போட்டு விட்ருக்கேன். புதன் வந்து எமிரால்டு, மரகதம், அதனால் பச்சைக்கல் புதன் போட்டிருக்கிறோம். வியாழன் வந்து புஷ்பராகம், அது வந்து சந்தன கலர் இந்த மாதிரி இருக்கும், அதனால் அதை அதிலே போட்டிருக்கேன் வியாழன். வெள்ளி சுக்கிரன் அகைன் வெள் ஒயிட்டு தான், வெண்மை தான். வைரம். செவ்வாய் வந்து பவளம், அது ச சிவப்பாக போட்டிருக்கிறேன், ரத்த சிவப்பு மாதிரி போட்டிருக்கேன் பவளம். சனிக்கிழமை நீலக்கல், கருப்பும் சனிக்கிழமை சனி பகவானுக்கு பொருந்தும். அதனால் அதே கலர்களில் இதெல்லாம் அந்தந்த கிரகங்களுடைய கலர்கள்னால் அதே கலரில் அதை போட்டு விட்ருக்குறேன். சரி, புதன் ஓரை. புதன் ஓரை என்னென்னா இதுவும் நல்ல ஓரை தான். இது குயிக்காக எதுவும் மாறக்கூடியது. ஒரு ஒரு கான்ட்ராக்ட் எதுவும் போடுறது இதில் இந்த டயத்தில் செய்யலாம். மீடியா, நம்ம ஊடகத்துறை, அது பப்ளிஷர்ஸ்னால் சரி, புக்கு வெளியிடுறது, இது டிவி சேனல்ஸ், அந்த மாதிரி ரிலேட்டட் ஏதாவது ஒரு செய்கிற ஆரம்பிக்கிறது வந்து புதன் உரையில் பண்ணுறது நல்லது. இது குயிக்காக மாறுறதும் குயிக்காக நடக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான அம்சம். இது எந்த நாளில் நல்லா இருக்கும்னா புதன் புதன் வரை புதன்கிழமை நல்லா தான் இருக்கணும். புதன், வெள்ளி, சனிக்கிழமை இது நல்லாயிருக்கும். செவ்வாய்க்கிழமை கொஞ்சம் புதன் உரை அந்த இதை புதன் உரை பயன்படுத்துறது தேவையில்லாத ஒன்று. மரகதம் தான், அதாவது எமிரால் ஏற்கனவே பேசிட்டோம், அது வந்து புதனுக்குரிய அதிர்ஷ்டக்கல். புதனுக்கு அப்புறம் வர்றது சந்திர ஓரை. நீங்கள் புதனுக்கு பின்னாடி ரெண்டு பின்னாடி வந்தீங்கன்னா சந்திரன் வரை, செவ்வாய், அதுக்கப்புறம் சந்திரன், சந்திர ஓரை. இது வந்து சோமவாரம்னு சொல்லி வட இந்தியத்தில் சொல்லுவாங்க, திங்கக்கிழமை. இது முதல் ச திங்கக்கிழமை முதல் ஓரை வந்து சந்திர ஓரை, சூரிய உதய டயத்தில் வந்து சந்திர ஓரை. இது பெரும்பாலும் இது மென்மையானது, சாஃப்ட்னஸ். பெரும்பாலான செயல்பாடுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உணவு, தோட்டக்கலை, கடல், கடலில் முத்து எடுக்கிறது மாதிரி கடல், சங்கு, அந்த மாதிரி செயல்பாடுகளுக்கு வந்து சந்திர ஓரை பயனுள்ளதாக இருக்கும். வெள்ளி வேலை, வெள்ளிக்கிழமை, வெள்ளி வெள்ளி சில்வர் அது செய்கிறது. அப்புறம் ஃபெமினைன், அதாவது பெண்மைக்குரிய விஷயங்களை செய்வது, இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சந்திர ஓரை நல்லாயிருக்கும். திங்கட்கிழமை, வியாழக்கிழமை இந்த ரெண்டு நாளும் சந்திர ஓரை நல்லா விசேஷமாக இருக்கும். சனி ஞாயிற்றுக்கிழமை இதை அவாய்ட் பண்ணுறது இல்லை. ஞாயிறு கூட அவ்வளோ மோசமாக இருக்காது, சனிக்கிழமை சரி இருக்காது. ஸோ அது வந்து சந்திரவரனுடைய அமைப்பு. இது முத்து, இதனுடைய அதிர்ஷ்டக்கல் வந்து முத்து. அந்த அதிர்ஷ்டக்கல்லை பற்றி பற்றி தனியாகவே அது அதனுடைய தாத்பரியங்களை பற்றி போ ஒரு வீடியோ போட போகிறேன், அது அப்புறம் பேசுவோம். ச சந்திர ஓரைக்கு அப்புறம் வர்றது சனி பகவான் ஓரை, சனி ஓரை. சனிக்கிழமை முதல் சூரிய உதய டயத்தில் வர்றது. கொஞ்சம் மந்தம், சனியே மந்தம் தான் அதுக்கு பேர். அது யதார்த்தமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா அதனுடைய ஆர்பிட்டு சோலார் சிஸ்டத்தில், சூரிய குடும்பத்தில் இதனுடைய வட்டப்பாதை ஆர்பிட் வந்து மிக பெரிய பயங்கர தூரம். அது ஒரு தடவை சுற்றி வர்றதுக்கு முப்பது வருஷம் ஆகுது. ஸோ முப்பது வருஷம் ஒரு சுற்று சுற்றுறதுக்கு ஆகிறதுனால அதை நம்ம சொல்லணும் இல்லை, ஆனால் அவ்வளோ தூரத்தில் இருக்காது. ஸோ நமக்கு வந்து பார்க்கையில டிகிரி லெவலில் மூவ் ஆகிறது மெதுவாக தெரியும் விஞ்ஞானபூர்வமே. ஸோ அதனால தான் மந்தன். மற்ற இப்போ சந்திரன்லாம் டக்குன்னு ஒரே மாதத்தில் ஒரு சுற்று சுற்றிட்டு வரணும். இந்த முந்நூற்றி அறுபது டிகிரி இருபத்தி ஏழு இருபத்தெட்டு பதினஞ்சு இருபத்தொம்போது நாளில் இருபத்தெட்டு இருபத்தொம்போது நாளில் வந்து அதான் முப்பது நாளைக்கு முன்னாடியே ஒரு சுற்று முடிச்சிடணும். அது எது? சந்திரன். அதுதான் ஃபாஸ்ட்டாக இன்னும் பக்கத்தில் இருக்குது, நமக்கே தெரியும். ஏன்னா வளர்பிறை தேய்பிறை ரெண்டும் சேர்த்து பதினஞ்சு பதினஞ்சும் முப்பது நாள், இருபத்தொம்போது முப்பது நாளில் முடிஞ்சு போயிடும். அதனால் அது ஃபாஸ்ட்டாக போகிறது. சனி பகவான் வந்து ஸோ நீங்கள் வந்து ஒரு சுற்று சுற்றுறதுக்கு முப்பது வருஷம் ஆகுதுன்னா கிட்டத்தட்ட ஒரு டிகிரி கடக்கிறதுக்கே பத்து மாதத்துக்கிட்ட ஆகுதுன்னு அர்த்தம். ஒரு அப்போ ஒரு ராசியை கடக்கிறதுக்கு இல்லை ஒரு பத்து மாதம் அப்படி தப்பாக சொல்லிட்டேன், முந்நூற்றி அறுபது டிகிரி சுற்றுறதுக்கு முப்பது வருஷம் ஆகுது. ஸோ ஒரு முப்பது டிகிரிக்கு வந்து ரெண்டரை வருஷ கணக்காகுது. ரெண்டரை வருஷங்கிறது வந்து கிட்டத்தட்ட முப்பது மாதம். ஸோ ஒரு டிகிரி கடக்கிறதுக்கே ஒரு மாதம், ஒரு ராசியில் ஒரு டிகிரி கடக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு மாதம் எடுக்கிறாரு அப்ராக்சிமேட்டாக. அதனால் அதனால் அவர் மந்தன்கிறாங்க. இயல்பாகவே சனியினுடைய தா தாக்கத்தில் வந்து ஒரு குயிக்காக முடிகிற மாதிரி இருக்காது. வெற்றிகள் வேலை அதெல்லாம் வேறு. சனி பகவான் பத்துக்கு பத்தாவது மடத்துக்கு எஃபெக்டாக இருக்கிறாருன்னா வேலை வாய்ப்பெல்லாம் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வே பெரிய நிறைய ஆள்களை வச்சு வேலை வாங்குறது எல்லாமே இருக்கும். ஆனால் இது கொஞ்சம் ஸ்லோங்கிறதுனால இதை வந்து வேகமாக முடிக்க எதையுமே இந்த டயத்தில் பண்ணுறது நல்லதில்லை. ஒன்று, இரும்பு சமாத்தம் வந்து சனி பகவானுக்குரியதுனால அதை செய்யலாம். ஃபவுண்டேஷன் அடித்தளம், ஏன்னா ஸ்ட்ராங்காக மெதுவானாலும் அது ஸ்ட்ராங்காக நிற்கிறதுங்கிறனால அது வந்து சனி முறையில் பண்ணலாம். அண்டு ஃபிக்ஸட் டெபாசிட் எதுவும் போடுறது, ஏன்னா அது டக்குன்னு மாறவே மாறாது, அப்படியே இருக்கும் அதுக்காக. ஸோ அது மாதிரி போட புதிய வீடு ஆரம்பிக்கிறதுக்கோ அதெல்லாம் சனி ஓரை வந்து நல்லது. அஃப்கோர்ஸ் புதிய வீடுக்கு வீடு வேலையை ஆரம்பிக்கிறதுக்கு வந்து நம்ம வாஸ்து நேரம் பார்ப்போம். சனி ஓரை இருந்தாலும் அது நல்லது தான். புதன், வெள்ளி மற்றும் சனிக்கிழமையில் உள்ள சனி ஓரை தான் இந்த காரியங்கள் செய்கிறதுக்கு. மற்றபடி அது அதாவது இரும்பு சம்மந்தப்பட்ட, எண்ணெய் சம்மந்தப்பட்ட வேலை இதுகள்லாம் அது ஓரளவுக்கு பலனுள்ளதாக இருக்கும். பட் ஆனால் ஸ்லோவாக இருக்கும். நிரந்தரமாக இருக்கிற மாதிரி ஒரு சில அமைப்புக்கு தான் இது அருமையான விஷயம். இது சனி பகவானுக்கு வந்து நீலக்கல், ப்ளூ சஃபயர், நீலக்கல்லுங்கிறது அதனுடைய அதிர்ஷ்டக்கல். செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வரை சனி ஓரைக்கு அப்புறம் நம்ம வந்து செவ்வாய் ஞாயிற்று ஞாயிற்றுக்கிழமை இது வேண்டாம்னு சொல்லுவோம், மாற்றி சொல்லியிருக்கேன். ஓகே, சனி ஓரை வந்து நீலம் ப்ளூ சஃபயர் சொல்லிட்டோம். சனி ஓரை வந்து பேசிட்டோம். சனி பகவானுக்கு அதனுடைய எஃபெக்ட் வந்து ராகுக்கும் அதைத்தான் சொல்லணும். சனி ஹோரை, ராகு ராகுக்கு எதுக்கு ஹோரா எதுவும் கிடையாது. ஏன்னா ஏழு நாள் தான் ஏழு கிரகத்துக்கு, சூரியன் சந்திரனை சேர்த்து ஏழு கிரகங்கள். ராகு எதுக்கு கிடையாது. ராகுனுடைய பலன்கள் வந்து சனி பகவானை போல் இருக்கும். ஸோ சனி பகவான் எஃபெக்ட் வச்சு தான் பார்க்கணும். ஸோ இது இந்த கோமேதகம் அப்படிங்கிறது வந்து ராகு பகவானுக்குரிய அதிர்ஷ்டக்கல். சரி, இப்போது சனி பகவானுக்கு அப்புறம் வரக்கூடிய ஓரை வந்து குரு ஓரை, வியாழக்கிழமை வர்றது. வியாழக்கிழமை காலையில் முதல்ல சூரிய உதயத்தில் வர்றதும். குரு ஓரை பொதுவாக வெற்றி, காரிய விருது, ஃப்ரூட்ஃபுல்னஸ், காரிய விருத்தி, செய்கிற காரியம் சூப்பராக முடியும். சுக்கிரவாரனும் மகிழ்ச்சியை கொடுக்குறது, அது நல்லபடியாக முடியும். புதன் வாரம் ஓரை விரைவாக முடிக்கிறது. சில அந்த மீடியா அதை பற்றி பேசணும், அதுகெல்லாம் அது சூப்பராக வேலை செய்யும். குரு வாரம் பொதுவாக எல்லாத்துலேயுமே வெற்றியை கொடுக்குறது சுக்கிரவாரம் மாதிரி. ஸோ குருவார டயத்தில் அது வியாழக்கிழமை அந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப விசேஷமாக இருக்கும். செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமையும் குருவாரம், இந்த மூணு நாளும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். சரி, இது வந்து வெற்றியை கொடுக்க வேண்டியது. இவர் வந்து புஷ்பராகம், இவருக்குரிய நகை வந்து மஞ்சள் கல்லாக இருக்கும் கொஞ்சம், அதாவது சந்தன கலர் கொடுத்த மஞ்சள் புஷ்பராகம். இந்த கல் வந்து அதுக்குரிய அதிர்ஷ்ட கல். ஸோ குரு பகவான் குரு வரையில் நீங்கள் எந்த காரிய வெற்றிக்கும் நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். எந்த நாள்னு சொல்லிட்டேன், அதாவது செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிறு இந்த நாட்களில். இப்போது மங் செவ்வாய், குருக்கு அப்புறம் செவ்வாய், மங்கள் வரா. மங்கள் வராங்கிறது செவ்வாய்க்கிழமை காலையில் சூரிய உதயத்தில் ஆரம்பிக்கிறது. இதனுடைய இதன வேகம், இது வந்து பொதுவாக இது சுபகாரியங்களுக்கு இதை பயன்படுத்த மாட்டாங்க. ரொம்ப துணிச்சலாக விளையாட்டு போட்டி அந்த மாதிரி செய்கிறது, இன்ஜினியரிங் ரிலேட்டடு, தீ நெருப்பு சம்மந்தமான வேலைகள் இதெல்லாம் செய்யலாம். அது செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை வந்து செவ்வாய், அதாவது செவ்வாய்க்குரிய வேலைகளை செய்கிறது, ஆர்மி மிலிட்ரி ஆக்ஷன் எடுக்கிறது, இந்த மாதிரி இதெல்லாம் அது ரொம்ப, அதாவது கமாண்டிங் அந்த மாதிரி வேலைகளை செய்கிறதுக்கு செவ்வாய் வரை பிரயோஜனமாக இருக்கும். இதனுடைய அதிர்ஷ்டக்கல் வந்து பவளம், சிகப்பு. செவ்வாய்க்கு மாதிரி அது கேதுக்கும் வீடு இப்போ தனியாக நாளும் கிடையாது, வீடும் கிடையாது. ஸோ செவ்வாயினுடைய எஃபெக்ட் வந்து கேதுக்கு இருக்கும். கேதுவனுடைய அதை பற்றி அந்த கிரகங்களை பற்றி பேசல, அதை சொல்கிறேன் நான். கேதுக்கு வந்து வைடூரியம் அந்த கல். ஸோ ராகு பகவான் வந்து சனியோட லிங்க் பண்ணி வைக்கிறாங்க, கேது பகவான் வந்து செவ்வாய் பகவானோட. ஸோ ஸோ செவ்வாய் ஸ்ட்ராங்காக இருக்கையில் வந்து கேதுவையும் நம்ம ஓரளவு ஸ்ட்ராங்காக எடுத்துக்கலாம். செவ்வாய் நன்மை செய்கிறாருங்க மாதிரி கேதுவும் நன்மை செய்வார். இருக்கிற வீட்டை பொறுத்தும் இருக்குது. அவங்க ராகு கேது எந்த வீட்டில் இருக்காங்களோ அதனுடைய பலனை கொடுப்பாங்க. அது ஒரு முக் முதல் பாயிண்ட்டு. ஸோ இந்த ஹோரையினுடைய டேபிளை நீங்கள் பயன்படுத்தி ஹோரை அறிந்தவர் வெற்றி அடைவார்னு ஒரு பழமொழி உண்டு. ஸோ சுப ஹோரைகள்ங்கிறது வந்து குரு, சுக்கிரன், புதன், சந்திரன், இந்த ஹோரைகளில் காரியங்கள் செய்வது மிக நல்லது. நன்றி, வணக்கம்.